அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
இருங்க.
stalin தான் வராரு, என்னத்தை கிழிச்சாரு.
பேருந்துல கட்டணமில்லாமல் பயணம் செய்கிற லட்சக்கணக்கான மகளுடைய முகங்கள்ல திமுகவோட மதிப்பு பாருங்க.
அவ்வளோ ஒரு கேவலப்படுத்துறானுங்க.
ஓசியில போறதுனால நாங்க லோல் பட்டு தான் போறோம். காசு கொடுக்க சொல்ல சீட் எல்லாம் இருக்கும்.
அதுல ஏறுனா அசிங்கப்படுத்துறாங்க.
பஸ் லேடிஸ்க்கு ஃப்ரீயால எவ்வளவு அவமானம் எல்லாம் பட்டிருக்கோம்.
இவங்கெல்லாம் நாங்க கேட்கவே இல்லை.
எரியுதடி மாலா போடு. மாதந்தோறும் 1000 ரூபாய் உரிமை தொகை பெறக்கூடிய 1 கோடிக்கும் அதிகமான என்னோட சகோதரிகள்கிட்ட கேளுங்க திமுக மதிப்பு.
எத்தனை தடவை தெரியுமா, ஒரு 10-15 நாள் அலைஞ்சிட்டு சீப்படா ஆகி போச்சு எங்களுக்கு.
சித்தாள் வேலை பாக்குறவங்க, வீட்டு வேலை பாக்குறவங்க, தட்டுச்சா ஓட்டுறவங்க, தையல் வேலை பாக்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் கிடைக்கல. ஆனா கட்சிக்காரவங்களுக்கு கிடைச்சிருக்குது.
அந்த கட்சிக்காரங்க மட்டும் தான் வாங்குறாங்க.
நீங்க ஏன் இங்க கேக்குறீங்க? நீங்க கட்சிக்காரங்களை பார்த்து கேளுங்க.
ஆட்சிக்கு வரணுங்கிறதுனால குடுக்கறேன்னு சொல்லி உள்ள என்டர் ஆயிடுறாங்க.
தகுதி இருக்கிறவங்க இல்லாதவங்க பிரிச்சு தான் தருவோம்னா அது எப்படி?
நாங்க வந்து கௌரவமா தானே இருந்தோம். எங்களை இன்னைக்கு வந்து குடுக்கறேன்னு சொல்லி கூப்பிட்டு இப்ப ஏன் அசிங்கப்படுத்துறீங்க?
எரியுதடி மாலா போடு. 20 லட்சம் குழந்தைகள் தினமும் காலையில வயிறார சாப்பிடுறாங்களே.
பள்ளியில் வழங்கப்பட்ட காலை சிற்றுண்டி உணவுகள் குப்பையில் கொட்டப்படும் காட்சிகள் வெளியாகியுள்ளன.
தரமற்ற காலை உணவை மாணவர்கள் சாப்பிடாமல் அப்படியே வைத்துவிட்டு பட்டினியாக சென்ற சம்பவம்.
எரியுதடி மாலா போடு. திமுக மதிப்பு சரிஞ்சிருச்சுன்னு.
கட்சி இருக்கிறதே வேஸ்ட் தான் எங்களுக்கு.
அப்புறம் எதுக்கு இந்த ஆட்சி
வேஸ்ட்? என்ன பொறுத்த வரைக்கும் சத்தியமா அந்த ஆட்சி வேஸ்ட்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருக்கக்கூடியவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழ் கேள்வி செந்தில். வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம்டா.
என்ன வணக்கம்னா டாப்போட்டு பேசுறீங்க?
அப்படிதான் பேசுவேன். இவன்லாம் ஏமாத்திரம் என் முன்னாடி பண்ணி பையன்.
மாப்பிள கிட்ட கொண்டு உட்கார்ந்து இருக்குல்ல, அது என்னது? கோழி. இது இல்லையப்பா, சேவ் கலர்ல கோடு போட்டு சட்டை போட்டுக்குதுல அது. அல்ல கையே.
நீ என்னோட ஒரு முகத்தை தான் பார்த்திருக்கிற, எனக்கு இன்னொரு முகம் இருக்கு.
அந்த மூஞ்சாவது நல்லா இருக்குமா? பார்க்கலாம்.
என்னெல்லாம் சொல்றதா இருந்தா திமுக சொம்புன்னு சொல்லாத, திமுக அண்டான்னு சொல்லு. திமுக அண்டா, திமுக அண்டா, திமுக அண்டா.
என்ன கண்டாவே உங்களுக்கு ஆகாதா?
கலைஞர் ஆர்மி.
எங்க ஒருக்கா சொல்லு.
கலைஞர் ஆர்மி.
அந்த நாய் காலையில செருப்படி 5 விழும்னு சொல்லி வை.
கலைஞர் ஆர்மி அப்படின்னு புதிதா ஒண்ணு உருவாக்கி இருக்கீங்க, ஆரம்பிச்சிருக்கீங்க.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார் மச்சான் உள்ள நிறைய பைத்தியம் வாய செம காமெடியா இருக்கு.
உங்கள் தலைமையில நீங்க ஆரம்பிச்சிருக்கிறதா சொல்லியிருந்தார்.
நீயே ஒரு பிச்சைக்கார சொறி நாய், உனக்கு சொரிஞ்சு விடுற நாய் இந்த நாய்.
ஏன் கலைஞர் ஆர்மி, ஏன் இந்த முயற்சி?
இல்லண்ணே, எனக்கு வேலை வெட்டி இல்ல.
சரி,
இப்ப இந்த வியாபாரம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
வியாபாரமா?
கலைஞர் ஆர்மி அப்படிங்கிறது மதவாத சாதியவாத சிந்தனைக்கு அடுத்த தலைமுறை இரையாகி விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு கருத்தியல் படை.
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கான். இன்னும் பல பைத்தியங்கள் வேற வர இருக்கு.
ஒவ்வொரு ஈச் அண்ட் இண்டிவிஜுவலுக்கும் திராவிட இயக்கம் என்ன செய்தது, பெரியார் என்ன செய்தார், அண்ணா என்ன செய்தார், கலைஞர் என்ன செய்தார்.
அதேதான் அவங்களுக்கும் போய் சொல்றாங்க.
ஏன் இப்போ பேரு கலைஞர் ஆர்மி? ஏன்னா நீங்க திராவிட இயக்க, பெரியாரிய, அம்பேத்கரிய, மார்க்சிய தத்துவங்களை இளைஞர்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அப்போ அதுல கலைஞர் ஆர்மின்னு ஒரு பர்டிகுலர் பேர் வைக்கிறது
எல்லாம் ஒரு உள்நோக்கம் தான்.
எது?
மனிதாபிமானம் தான் மாப்பிள.
அப்படியா?
இந்த பெரியாரிய, மார்க்சிய, அம்பேத்கரிய சிந்தனைகளை உள்வாங்கி அதை சாமானியர்களுக்கு அதை கொண்டு போய் சேர்த்ததில் இவர்கள் எல்லோரையும் விட ஒரு கொஞ்சம் முன்னாடி, ஒரு படி முன்னாடி, இல்லை இன்னும் கூட சொல்லலாம், உரிமையோடு சொல்லணும்னா பலபடி முன்னிற்பவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். அதில் மாற்றுக்கிறதே இல்லை.
போன்பேவில் பெறப்பட்ட தொகை ரூபாய் 200.
ஸோ அவருடைய திட்டங்கள் தான் தமிழ்நாடு இன்னைக்கு என்னவா இருக்குங்கிறதுல கலைஞர் வந்து ஒரு பெரிய பாரதூரத்தை வந்து நம்மளை வந்து அழைச்சி கொண்டு வந்து விட்டுருக்கிறார்.
வாயில வசம்ப வச்சு தேய்க்க, வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா.
ஸோ அதனால அவருடைய பெயர் அதற்கு மிகவும் பொருத்தமான ஒன்று தான். ஸோ அதை நீங்கள் எந்த பேர் வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் அவருடைய பேரை தாண்டி அதற்கு பொருத்தமான பேர் வேறு ஒன்று இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு கேள்வி. பாஜகவிற்கு எதிரான மனநிலை கொண்ட இடதுசாரிகள் ஒருபோதும் பாஜகவோடு சமரசம் செய்து கொள்ள மாட்டார்கள். I am sure. முனைவர் தொல் திருமா அவர்கள் பாஜகவோடு அல்லது RSSோடு சித்தாந்தத்தோடு சமரசம் செய்து கொள்ள மாட்டார். I am sure. Congress அதை செய்யாது. I am sure. ஆனால்
என்ற குடும்பத்துல எல்லாரும் வந்தாச்சு, சீக்கிரம் எடு.
அடுத்த தலைமுறை இப்போ 2K kids ஒன்று இருக்குங்க. 2K kids, நீங்கள் அந்த 2K கிட்ஸ்ல போய் கேளுங்களேன், சமூக நீதினா என்னன்னு தெரியுமா? நீ இன்னைக்கு சாஃப்ட்வேர் படிச்சுட்டு எங்கள் அத்தை பையன் அமெரிக்காவில் இருக்கான், எங்கள் மாமா பொண்ணு ஆஸ்திரேலியாவில் இருக்குன்னா சொல்றியே, இதெல்லாம் மந்திரத்தில் மந்திரவாதி வந்து பண்ண வேலையா?
பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி இவன் தலையை உள்ள விடுறான். ஐயோ,
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர்னு ஒருத்தர் வந்தார். அவர் என்ன பண்ணார் தெரியுமா? அவர் தான் இந்தியாவிலேயே முதன்முறையாக தகவல் தொழில்நுட்பத்திற்குன்னு ஒரு தனி கமிட்டியை போட்டாரு.
என் மேல நம்பிக்கை இல்லையா? ஏன்டா ஒரு பெரிய மனுஷன் வேலை மனக்கிட்டு உட்கார்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், யோசிக்கிற.
அவர் தான் தனி அமைச்சரை போட்டாரு. இந்தியாவில் முதன்முறையாக அவர் தான் என்ன செஞ்சாரு? தகவல் தொழில்நுட்ப பூங்காக்களை கொண்டு வந்தாரு, டைட்டில் பார்க் கொண்டு வந்தாரு. இதுக்கெல்லாம் படிக்கிறதுக்கு காலேஜ் தேவை, அப்போ கல்லூரிகளுக்கு நிறைய அனுமதி கொடுத்தாரு. இல்லைன்னா அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, இதெல்லாம் ஏதோ தன்னால் நடந்துச்சுன்னு நினைக்கிறாங்க.
டேய் நாய, இந்த மாதிரி மாறி மாறி ஜனம் கேட்டு நீ பிச்சை எடுக்கிறதுக்கு செத்து போயிடலாம்டா.
ஆனா ஒரு பத்திரிகையாளர் நீங்க இப்படி போய் பண்ணலாமா? ஒரு கட்சிக்காக அல்லது ஒரு இயக்கத்துக்காக இல்லை ஒரு தத்துவத்திற்காக ஆதரவா இப்படி போலாமான்ற கேள்வி வரும்ல.
ஒரு சாணு வயிற்றுக்கு தான் எல்லாத்தையும் விற்கிறேன், நான் எல்லாத்தையும் விற்கிறேன்.
நான் எப்பவுமே சொல்லிட்டேன், நான் வந்து நடுநிலை அல்ல. இதை நான் இன்னைக்கு சொல்லலை, மீடியாக்குள்ள இருக்கும்போதே சொல்லிட்டேன். உயிர் கடைசியா உடம்புல ஒட்டிட்டு இருக்குல்ல ஒரு துளி, அந்த ஒரு துளி உடம்புல உயிர் ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய அந்த கடைசி நிமிடம் வரை இந்த மண்ணுக்கான இந்த மக்களுக்கான அரசியலை நான் இன்னும் சத்தமா பேசுவேன், இன்னும் சத்தமா பேசுவேன். நான் எப்பவுமே சொல்லிட்டேன், நான் வந்து நடுநிலை அல்ல. இதை நான் இன்னைக்கு சொல்லலை, மீடியாக்குள்ள இருக்கும்போதே சொல்லிட்டேன்.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய்
மியூசிக்.
கலைஞர் ஆர்மி என்ன செய்ய போகுது? போய்
ஐயா தர்மம் போடுங்க ஐயா, அம்மா பிச்சை போடுங்கம்மா, அம்மா அம்மா அம்மா.
பெரியார் ஏன் தேவை? கலைஞர் என்ன செய்தார்? இன்றைய முதலமைச்சர் stalin உடைய திட்டங்களால் நீங்கள் பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய பலன்கள் என்ன? இது எல்லாத்தையும் அவன்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பும் தேவையும் கடமையும் இருக்குது.
வரட்டு வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற.
இதை கொண்டு போய் சேர்க்கும் போது அவன் நாளைக்கு நானே ஒருவேளை உதாரணத்துக்கு சொல்கிறேன், நான் தான் இதை வந்து போய் பேசுகிறேன்னு வைங்க, நானே ஒரு இடத்துல லெஃப்டோ ரைட்டோ இதுலேருந்து விலகுனா அவன் என்னையும் நோக்கி கேள்வி கேட்கணும். அவன் கேட்டால் தான் அது எனக்கான வெற்றின்னு நான் நினைக்கிறேன்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க. கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு. இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்த்தது இல்லைங்க.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.